காலையிலையும் நீங்கள் தான் குடிச்சா, அவ குடிக்கல வெள்ளச்சி. எங்கடா போயிட்டு வந்த? ஆ, அங்கே எதனா போய் இதான் நடந்ததா பிள்ளையார் சைக்கு? அதுக்கு போயிட்டு வந்தீங்களா? ம் ம். அப்படியே ஊர் சுற்றுறது, சுற்றுலா. ம்
మూడు ఈదులు పట్టి పట్టుకున్నాయి.
மூணு மூணு பட்டி வச்சுருக்கீங்க. கூமாப்பட்டிக்கு போ, ட்ரெண்டிங் அவன். கூமாப்பட்டிக்கு போனான் அவன், காணவே காணோம். நம்ம சுப்பிரமணி சுறான்னு வச்சுக்கின பிறகு சுறா ஆயிட்டான் அவன். சுறான்னு வச்சுக்கின பிறகு எறா ஆயிட்டான். காணவே காணோம்டா அவன். என்னடா பாட்டு நல்லா இருந்ததாடா? ஜிலு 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 வென ஜோராய் ஜெகத்தை மயக்கிடுவேனே, கல கல கலவென ஜோராய் கையில் வலை பேசி வா. அப்படிதான் நடந்து வர்றது நீ, இப்படி இப்படி ஆட்டி ஆட்டின்னு. ஆ? ஆடுவேன் பாரடி பாடுவேன் கேளடி, இதில் மயங்கி வரும் ஜிலு ஜிலு ஜிலுவென ஜோராய் ஜெகத்தை மயக்கிடுவேனே. தூங்குடா ஓரா ஒரோ ஒரப்பா ஒரப்பட்டா சின்னாரி குட்டா. ம் சின்னாரி குட்டா. வெள்ளச்சி எங்கே இப்போ காணோம்? காலையில் வந்தால் இன்னைக்கு இப்போ காணோம். ஆ, காலையில் வந்து மியோ மியோ மியோன்றது அவ ரொம்ப இது.
இதுதான்
நீ என்ன வாயில்லை ஆ அன்னுவே, அவ்வளோதான். ம் மூடு கூடுస్తుంది அம்மா చేస్తే అయ్యా ఉండే దాన్ని కూడా తరుముకుంటాడు. குட்டா, அப்பா அப்படி செய்கிறாரா? ம் உனக்கு பயமா அந்த மாதிரி செஞ்சா? நீ ஒண்டி செஞ்சால் நாங்கள் பார்க்கணும், நாங்கள் செஞ்சால் நீ பார்க்க மாட்ட. உனக்கு பயமாடா? டே குட்டா, பயப்படுவியா நீ? ம் என்னடா அங்கே ஒதுங்கி போய் படுத்துட்டு இருக்கிற, இங்கே வந்து படுத்துக்க ஏன்டா? கண்ணாடிக்கு கண்ணாடி உள்ளே படுத்துக்க ஏன்டா? நல்லா ஆ மேட்டு மேட்டு போடுறோம், எல்லாம் இருக்குது, மேட்டு இருக்குது உனக்கு, எல்லாமே இருக்குது. மேட்டில் தூங்குவா, மேட்டு போயிட்டு எத்தியம்மா கிட்டே படுப்போம். ம் நல்லா இருந்ததா போட்டி? நல்லா இருந்ததா? முட்டை தோசை போ அக்கா போட்டது நல்லா இருந்ததா? சூடுன்னு சாப்பிடல முதல்ல, அப்புறம் எடுத்துன்னு ஓடுறா எங்கேயோ. நாங்கள் என்னமோ பிடிங்கிற மாதிரி. நாங்கள் தானடா கொடுக்குறோம், நாங்கள் பிடுங்குவோம்டா உங்ககிட்ட. நாங்கள் தானடா உனக்கு ஆசையாக கொடுக்குறோம், உங்ககிட்ட இருந்து நாங்கள் ஏன்டா பிடுங்க போகிறோம்? அது மனுஷன்தான் அப்படி செய்வான், நீங்கள் செய்ய மாட்டீங்க. ம் மனுஷன்தான் பிடிங்கிப்போம். வெள்ளச்சி இருந்தால் பிடிங்கிப்பா, வெள்ளச்சி கூட எதுவும் செய்யறதில்ல. நீங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிடுறீங்க. ரெண்டு கிரேடு பண்ணுக்கோங்க మధ్యాహ్నం
వె వెల్లచ్చి తింటా ఏం అడగదు.
ఏం చెప్పేది లేదు. చిన్న పిల్లలంతా తరుముతుంది. లిటిల్.